ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வந்திருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். நம்ம எல்லாரும் நினைச்ச மாதிரி நம்ம ரேவதிக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து ரேவதியை தூக்கி வச்சுட்டு இந்த பக்கம் கார்த்தியை வந்து ஃபோன் போட்டு மிரட்டுறாங்க. இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் மகேஷனையும் என்கிட்ட ஒப்படைக்கலைன்னா உன் அருமை பொண்டாட்டி ரேவதியோட கதை முடிச்சிடும் அப்படின்னு. இதனால கார்த்தி என்ன பண்றேன்னு புரியாம எல்லா இடங்கள்லையுமே வந்து ரேவதியை தேடிட்டு இருக்காங்க. ஆனா மாயா வந்து கொடுத்த ரெண்டு மணி நேரமும் முடிஞ்சு போச்சு. இதனால உடனே நம்ம மாயா என்ன பண்றாங்கன்னா கார்த்திக்கு ஃபோன் போட்டு, நான் உனக்காக கொடுத்த ரெண்டு மணி நேரமும் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமாவும் உன் பொண்டாட்டியை நான் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னுட்டு உடனே ரவுடிங்களுக்கு ஃபோன் போட்டு அந்த ரேவதி கதையை முடிச்சிருங்க, மலை உச்சில இருந்து கீழே தள்ளி விட்டுருங்க அப்படின்னதும் சரி மேடம் அப்படின்னுட்டு ரவுடிங்களும் என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம ரேவதியை ஒரு மலை உச்சிக்கு கூட்டிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா சரியா ரேவதியை கீழே தள்ளி விடலான்னு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து செம்ம மாசா Karthik அந்த இடத்துக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. டே அப்படின்னு போதே நம்ம ரேவதியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுடுறாங்க. இதை பார்த்து Karthik செம அதிர்ச்சியாகி அவங்கள அடிக்கலான்னு எடுக்கிறாங்க. அவங்களும் கார்த்தியை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் கார்த்தி மேலிருந்து ரேவதி அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா நேரா கீழே ஓடி வராங்க. அங்க அங்க பார்த்தோம்னா எல்லாமே ஒரு மார்க்கமாக இருக்குது. ஸோ ஒரு இடமும் விடாமல் தேடிட்டு இருக்காங்க. பார்த்தா ரேவதி வந்து கண்ணை மூடின நிலைமையில இருக்காங்க. இதை பார்த்த Karthik சம அதிர்ச்சியாகி ரேவதி எழுந்திரி, ரேவதி கண்ணை முழிச்சு பாரு அப்படின்னதும் ரேவதிக்கு எந்த ஒரு உணர்வும் இல்லை, சிகப்பு கலர்ல எல்லாம் வந்துட்டு இருக்கு. உடனே Karthik என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் என் தீபாவை இழந்த மாதிரி உன்னை இழக்க மாட்டேன் ரேவதி, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னுட்டு Karthik நேராக என்ன பண்ணுறாங்கன்னா தூக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா ரேவதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்திக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. உடனே கார்த்திக்கும் இதுக்கப்புறமும் உண்மையை மறைக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னுட்டு உடனே சாமுண்டீஸ்வரி ஃபோனை எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, எவ்வளோ நேரமாக ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறது, ஆமாம் இன்னுமா ரேவதி வர இல்லை, அவளை தனியாக விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் அத்தை அது வந்து அப்படின்னு தயங்குறாங்க. மாப்பிள்ளை என்னாச்சு என்னாச்சு ரேவதிக்கு அப்படின்னதும் உடனே நடந்த விஷயங்களை சொல்றாங்க. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க அப்படின்னதும் ஆமா அத்தை சரி நாங்க உடனே கிளம்பி வரோம் அப்படின்னுட்டு போனை வச்சுட்டு வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் விஷயத்த சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஏமா இப்போ நம்ம பொண்ணுக்கு எப்படிமா இருக்கு அதான் அங்க தெரியல, போனாதான் தெரியும், முதல்ல வாங்க போகலாம் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த பேரும் வண்டியில கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க.
இங்கே பார்த்தோம்னா நம்ம ரேவதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. ஸோ தலையில் வந்து பலமாக அடிபட்டதால் பிளட்லாம் வந்து நல்லா போயிருக்கு போல இருக்கு. இதனால நம்ம கார்த்திக்கும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. ஸோ நம்ம ரேவதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறது வேறு யாரும் கிடையாது, நம்ம மல்லிகா டாக்டர் தான். ஸோ மல்லிகா டாக்டர் வந்து நேராக கார்த்திக்கிட்ட வந்து பேசிகிட்ருக்காங்க. ரேவதிக்கு ரொம்ப பலமாக அடிபட்டிருக்கு, அதனால நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். ஸோ நாங்கள் பிளட்லாம் கொடுத்துருக்கோம், இனி பயப்படுறது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை கார்த்தி, ரேவதியை கவனமாக பார்த்துக்கோங்க. ரேவதி வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, அவளுக்கு யார் இப்படி பண்ணியிருப்பா, அவளுக்குன்னு யாரும் எதிரிகளும் கிடையாதே அப்படின்னு போதும். அதான் மேடம் எங்களுக்கு ஒன்றும் புரியல, ஹனிமூன் போன இடத்துல தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னதும், ஓகே ராஜா, இனிமேலாச்சும் ரேவதியை கவனமாக பார்த்துக்கோங்க, ரேவதியை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு போது இந்த பக்கம் கார்த்தி மாயா தான் இந்த விஷயத்த பண்ணாங்கங்கிற விஷயத்த மல்லிகா டாக்டர்கிட்ட இருந்து மறைக்க ஆரம்பிக்காங்க. உடனே மல்லிகா டாக்டர் வந்து இங்கே பாருங்க, உங்களுக்கு வேற யார் மேலேயாச்சும் சந்தேகம் இருக்கா அப்படின்னதும், ஆமா மேடம், இது எல்லாமே பண்ணது அந்த மாயா தான் அப்படின்னதும் மல்லிகா டாக்டர் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க ராஜா, அவ தான் இவ்வளோ கீழ்த்தரமா பண்ணாளா? ஆமா அப்படின்னு நடந்த விஷயத்த சொன்னதும், இங்க பாருங்க, இதுக்கப்புறமாவும் நாம சும்மா இருக்கிறது சரி வராது, எல்லா விஷயங்களையும் ரேவதி கிட்ட எடுத்து சொல்லியே ஆகணும் அப்படின்னதும், இல்லைங்க இப்போ ரேவதி ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்காங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல சொன்னா அவங்க நம்ப மாட்டாங்க, முதல்ல அவங்க உடம்பு சரியாகி வரட்டும் அப்படின்னு Karthik சொன்னதும் ஓகே ராஜா அப்படின்னுட்டு மல்லிகா போறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வீட்டுல இருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. மல்லிகா இப்போ என் பொண்ணுக்கு எப்படி இருக்கு அப்படின்னதும், இங்க பாரு உன் மாப்பிள்ளை சரியான நேரத்துல வந்து அட்மிட் பண்ணிட்டாரு, ஸோ சிகப்பும் கொடுத்துருக்கோம், பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, நல்ல வேலை அவ ஒரு பள்ளமான இடத்துல விழல, ஒரு சாதாரண இடத்துல தான் விழுந்திருக்கா, அதனால பலமா அடிபடவும் இல்லை, நீ இதை பற்றி கவலைப்படாத, ரேவதி நல்லபடியாக ரெஸ்ட் எடுத்தான்னா நல்லபடியாக கூடிய சீக்கிரமே ரிகவர் ஆயிடுவா அப்படின்னதும் ரொம்ப நன்றி மல்லிகா அப்படின்னுட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. பாத்தியாக்கா ஒரு ரெண்டு நாள் நம்ம ரேவதியை பாதுகாப்பா இவனால வச்சுக்க முடியல, இவனை நம்பியா நம்ம பொண்ணையே அனுப்புன அப்படின்னு போதும், இங்க பாரு அதுக்கும் மாப்பிள்ளைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, வேற ஒரு விஷயத்த கொண்டு மாப்பிள்ளை கூட முடிச்சு போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சாமுண்டீஸ்வரி திட்டுறாங்க சந்திராவை. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரேவதி கொஞ்சம் கொஞ்சமா கண்முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்த பேரும் ரேவதியை போய் பாக்குறாங்க. ஆனா நம்ம கார்த்தி மட்டும் வெளியே நிக்க இந்த பக்கம் எல்லாருமே ரேவதி கிட்ட நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ரேவதியும் மெது மெதுவாக கண் முழிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது. ஸோ இதில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயம்தான். மல்லிகா டாக்டர் கண்டிப்பாக நம்ம ரேவதி கண் முழிச்சதும் இப்படி மாயா மகேஷோட கேடித்தனம் பற்றி சொல்லணும். ஏன்னா ரேவதியோட இந்த நிலைமைக்கு காரணம் மாயா மகேஷ்ங்கிற விஷயத்த நம்ம கார்த்தி மல்லிகா டாக்டர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ இதனால கார்த்தியை வேற ரேவதி தப்பா புரிஞ்சிருக்காங்க இல்லையா? ஸோ கார்த்தியும் ரேவதியும் ஒன்று சேரணுங்கிறதுக்காக கண்டிப்பாக மல்லிகா டாக்டர் நம்ம ரேவதி கிட்ட மாயா மகேஷ் பற்றிய உண்மையை ப்ரூஃபோட நிரூபிச்சு காமிப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் பார்க்க வந்திருப்பாங்க. ஆனால் Karthik மட்டும் வந்திருப்பாங்க. ஸோ இதனால நம்ம மல்லிகா டாக்டர் சொல்கிறதுக்கு முன்னாடியே ரேவதியோட கண்கள் நம்ம கார்த்தியை தான் தேடும். அப்போ நம்ம மயில் வந்து என்ன ரேவதி மாப்பிள்ளையை தேடுறியா? அவர் வெளியில தான் நிற்காரு, இங்கே பாரு மாப்பிள்ளை மட்டும் உன்னை சரியான நேரத்துக்கு கொண்டு வந்து இங்கே சேர்க்கலன்னு வச்சுக்கியே அவ்வளோதாமா அப்படின்னதும் மாப்பிள்ளை பயம் விழுத்தாட்டாம போய் மாப்பிள்ளையை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ராஜராஜன் சொன்னதும் நம்ம மயில் வந்து ரேவதி கார்த்தியை வந்து கூப்பிடுறாங்க. ஸோ கார்த்தியை உள்ளே போகிறாங்க. ரொம்ப நன்றி அப்படின்னதும் என்ன ரேவதி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இது என்னோட கடமை அப்படின்னு Karthik வந்து பேசிட்டு இருக்காங்க. இல்லை நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு ரேவதியும் ரொம்ப சந்தோஷமா கார்த்திக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் மல்லிகா டாக்டர் அவ ஒரு பொருசாமா, அவருக்கு எல்லா இதுவும் இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்காக மூணாவது மனுஷனுக்கு நன்றி சொல்ற மாதிரி சொல்றா அப்படின்னு போது ரேவதி வந்து இப்போ வரைக்கும் நான் என் புருஷனா அவரை ஏற்றுக்கவே இல்லை, இது இந்த குடும்பத்தின் கட்டாயத்தின் பேர்ல நடந்த கல்யாணம் அவ்வளோதான் அப்படின்னும் போதுதான் மல்லிகா டாக்டர் முடிவெடுப்பாங்க, நான் ரேவதி கூட கொஞ்சம் தனியாக பேசணும், எல்லாரும் வெளியில போங்க அப்படின்னு. ஸோ எல்லாரும் வெளியில போனதுக்கு அப்புறமா ரேவதியோட மல்லிகா டாக்டர் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு ரேவதி, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் ராஜா கெட்டவன் கிடையாது. ஏன்னா அந்த மாயா மகேஷ் வந்து ரொம்பவே கேடியான ஆட்கள். இந்த உண்மையை உன்கிட்டையும் அம்மா கிட்டையும் ப்ரூஃப் பண்ணணுங்கிறதுக்காக ராஜா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு போது டாக்டர் என்ன சொல்றீங்க அப்படின்னு ரேவதி கேட்பாங்க. ஆமாம், நீ நம்பலைன்னா இந்த ரிப்போர்ட்டை பாரு, இது எல்லாம் அந்த மாயாவோட ரிப்போர்ட். அந்த மாயாவும் மகேஷும் தப்பானவங்க, அவன் கூட பல வாட்டி ஒன்றா இருந்து குழந்தைய நிறைய வாட்டி இல்லாமல் பண்ணிருக்கா, அதுக்கு நானும் என்னோட இந்த ரிப்போர்ட்ஸ் தான் காரணம் அப்படின்னு ரேவதி கிட்டே காட்டினதும் ரேவதிக்கு தூக்கி வாரி போட்டுறதும். ஸோ செம்மையாக அந்த இடத்துல அந்த இடத்துல ரேவதி அதிர்ச்சி ஆவாங்க. ஸோ எப்படியோ Karthik யாருங்கிற உண்மை தெரிய இல்லைனாலும் மாயா மகேஷ் வந்து கெட்டவங்கிற உண்மையை வந்து ரேவதி வந்து எப்படியோ புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா சின்ன சின்ன காதல் ரொமான்ஸ் எல்லாம் இனி நம்ம Karthik ரேவதிக்கு இடையில வரலாம். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.